அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சி எல்லோரும் விரும்பும் ஒன்று. இதை பெறுவதற்காக தான் மனிதன் பலவிதமான காரியங்களை செய்கின்றான். மகிழ்ச்சி கிடைத்ததா என்று கேட்டால் கிடைத்தது, ஆனால் சீக்கிரம் மறைந்து விட்டது என்பதே எல்லோருடைய பதிலாகவும் இருக்கின்றது. ஆம், நிலைத்து நிற்கக்கூடிய உண்மையான மகிழ்ச்சியை இந்த உலகப் பொருட்கள் கொடுக்க முடியாது என்பதே உண்மை. அப்படியானால் உண்மையான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வது எப்படி என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்குகிறார் பாஸ்டர் டேவிட் பர்னபாஸ் அவர்கள்.
Yaar Ivar நேயர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள இந்த வாய்ப்பை தேவன் எனக்கு கொடுத்ததுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். மெய்யான மனமகிழ்ச்சி என்ற தலைப்பின் கீழாக உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். மகிழ்ச்சி என்று சொல்லும் பொழுது எல்லாரும் விரும்புகிற ஒரு காரியம், ஏங்குகிற ஒரு காரியம்தான். அது எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்ற கேள்விகள் நமது மனதிலே உண்டு. அந்த காரியத்தை குறித்து தான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீதிமொழிகள் என்ற புஸ்தகத்திலே 15வது அதிகாரம் 13வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனோதுக்கத்தினாலே ஆவி முறிந்து போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தருமா? அது உண்மையான ஒரு காரியம். ஆனால் மனோதுக்கம், மனதினுடைய துக்கம் ஆவியை முறித்து போடும் என்று சொல்லியிருக்கிறது. மனிதன் சோர்ந்து போகிறான். காரணம், மனதின் துக்கத்தினாலே தற்கொலை வரைக்கும் போய்விடுகிறான். இனிமேல் வாழவே முடியாது என்று சொல்லி, எல்லாம் போய்விட்டது என்று சொல்லி எண்ணத்தக்கதாக மனிதன் போய்விடுகிறான். ஆனால் மனம் மகிழ்ச்சியாய் இருக்குமானால் நிச்சயமாக அவன் வாழ்க்கை முழுவதுமே, முகம் மட்டும் கூட அல்ல, அவனுடைய வாழ்க்கையே மகிழ்ச்சியாக மாறிவிடுகிறதாக இருக்கிறது. இதுதான் உண்மையான ஒரு காரியம். இன்றைக்கு மருத்துவர்கள் கூட இதை தான் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் மகிழ்ச்சியா இருப்பானானால் அவன் வாழ்க்கையில் அநேக வியாதிகள் அவனை நெருங்குவதில்லை என்று சொல்லுகிறார்கள். இது உண்மையான ஒரு காரியம். அநேக வியாதிகளுக்கு காரணம் மனதில் இருக்கிற துக்கம், அவனுடைய கவலைகள் தான் அதற்கு காரணம் என்று சொல்கிறார்கள். பழமொழியாகி சொல்லும் பொழுது, வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் உண்மையான ஒரு காரியம். ஆனால் இன்றைக்கு மன மகிழ்ச்சியை மனிதனாலே அடைய முடிகிறதில்லை. மேலோட்டமான ஒரு மகிழ்ச்சியிலே மனிதன் வாழ பழகுகிறவனாக இருக்கிறான். அவன் மற்றவர்களுக்கு முன்பதாக கேமராவுக்கு முன்பதாக, அதோடு கூட அவன் தன்னை மகிழ்ச்சியாக எல்லாரிடத்திலும் காட்டிக்கொள்ள விரும்புகிறான். அழகாக சிரிக்கிறான், ஆனால் மனதிலே துக்கம் உண்டு. உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டும் என்று சொல்லி சிலர் சொல்லுகிறார்கள். அதுதான் அநேகருடைய வாழ்க்கையிலே உண்மையாய் இருக்கிறது. உள்ளத்திலே ஏராளமான துக்கத்தை சுமந்து கொண்டிருக்கிற மனிதன் உதட்டளவிலே அவன் சிரித்து கொண்டிருக்கிறான். ஒரு மனிதன் சொல்லுகிறான், அநேகர் நடைபிணமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லுகிறான். இதுவும் ஒரு வகையிலே உண்மையாக தான் இருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை அடைய முடியாதவனாக காணப்படுகிறான். அது மட்டுமல்ல, அந்த சந்தோஷத்தை அடையும்படியாக சிலர் தவறான பழக்க வழக்கங்களுக்குள்ளாய் போகிறார்கள், தவறான உறவுகளுக்குள்ளாக போகிறார்கள். இந்த நாட்களில் அது அதிகமாய் நடந்து கொண்டிருக்கிறது. தவறான பழக்கங்கள், குடிக்க ஆரம்பிக்கிறார்கள், போதை வஸ்துக்குள்ளாய் போக ஆரம்பிக்கிறார்கள், தவறான அநேக உறவுகளுக்குள்ளாய் போகிறார்கள். திருமண உறவை விட்டுவிட்டு தவறான உறவுகளுக்குள்ளே போகுவதன் காரணம், மகிழ்ச்சி இங்கே இல்லை, அங்கேயாவது கிடைத்து விடுமா என்று சொல்லி மனிதன் தேடி அலைகிறவனாக இருக்கிறான். மகிழ்ச்சி இல்லாமைக்கு காரணம் என்ன? அதை முதலாவதாக நாம் யோசித்து ஆக வேண்டும். அநேக நேரத்திலே நான் விரும்புகிறது கிடைத்து விட்டால் எனக்கு மகிழ்ச்சி கிடைத்துவிடும் என்று சொல்லி மனிதன் நினைக்கிறான். அதனால்தான் அவன் ஏங்கி சில காரியங்களை அடையும்படியாக ஓடுகிறவனாயிருக்கிறான். பொருள் இல்லாததினாலே எனக்கு மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லி மனிதன் நினைக்கிறான். சிலர் பதவியும் அதிகாரமும் தன் கையிலே வந்துவிட்டால் மகிழ்ச்சியாய் இருக்க முடியும் என்று சொல்லி நினைக்கிறான். இதெல்லாம் தேவையா என்று சொன்னால் தேவைதான். நான் விரும்புகிறது எனக்கு வேண்டுமா என்று சொன்னால் ஆம், வேண்டும் தான். பொருள் எனக்கு வேண்டுமா என்று சொன்னால் ஆம், வேண்டும் தான். எனக்கு நல்ல பதவியும் நல்ல அதிகாரமும் எனக்கு வேண்டுமா, கிடைத்தால் மிகவும் மகிழ்ச்சி தான். இவையெல்லாம் நான் வாழுவதற்காக எனக்கு தேவை என்பது 100க்கு 100 உண்மைதான். ஆனால் இவைகள் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது என்று சொல்லி பரிசுத்த வேதம் தெளிவாய் சொல்கிறது. பணத்தினாலே மனிதன் திருப்தி அடைவதில்லை, செல்வத்தினாலே மனிதன் திருப்தி அடைவதில்லை. திருப்தி என்பது அவைகளினாலே உண்டாகாது, மகிழ்ச்சி என்பது அவைகளினாலே உண்டாகாது. வாழுவதற்கு இவைகள் தேவை என்பது உண்மைதான். ஆனால் இவைகள் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாய் கொடுக்காது என்பதை நானும் நீங்களும் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தின் பொருள் அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது, ஆனால் அவைகள் தேவை. அதனால்தான் தேவையான அளவுதான் நாம் அதை வைத்திருக்க வேண்டும். அது நம்முடைய ஆளுகையில் இருக்க வேண்டும், அது நம்மை ஆளக்கூடாது. இதை நீங்கள் சரியாய் புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு பணத்தினாலே மனிதன் ஆளப்படுகிறான்.
அந்த ஆசையினாலே ஆழப்படுகிறான். அதற்கு அடிமையாய் மாறி போகிறான். பொருளாசை, பண ஆசையிலே அடிமைப்பட்டு போகிறான். அதனால்தான் அநேக வேதனைகளுக்குள்ளாக அவன் மாறுகிறான். அப்படியானால் எங்கே மகிழ்ச்சி இருக்கிறது, எங்கே மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதை நானும் நீங்களும் சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். அநேக நேரத்தில் இதை நாம் யோசிப்பதே கிடையாது. தெய்வம் மனிதனை உண்டாக்கினார். மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் உண்டாக்கினார் இந்த பூமியிலே அவன் வாழும்படியாக. நீங்கள் எத்தனை பொருளுடையவர்களாய் இருந்தாலும், எத்தனை பெரிய பதவியிலே அமர்ந்தாலும், எவ்வளவு அதிகாரங்கள் உங்களுக்கு இருந்தாலும், நீங்கள் விரும்பினதெல்லாம் உங்களுக்கு கிடைத்தாலும், நீங்கள் இந்த பூமியிலே வாழப்போகிறது 60, 70, 80 வருஷங்கள், அவ்வளவுதான். எத்தனை கோடிகளை சேர்த்து வைத்தாலும் ஒரு குறுகிய காலம் மட்டுமே, உங்களுக்கென்று தெய்வம் நியமித்திருக்கிற காலம் மட்டுமே வாழ முடியும். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறவர் யார் என்று சொன்னால் நம்மை படைத்த தெய்வம். மனிதன் படைத்த தெய்வத்தை மறந்துவிட்டு படைக்கப்பட்டவைகளை அணைத்துக் கொள்கிறான் வாழ்வதற்காக, சந்தோஷமாயிருப்பதற்காக படைக்கப்பட்டவைகளை அவன் நாடுகிறான். படைத்தவரையோ அவன் மறந்து விட்டான். அதுதான் பரிசுத்த வேதாகம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவர் மனிதனை பார்த்து இப்படியாக குற்றம் சாட்டுகிறார். நான் வாசிக்க விரும்புகிறேன், நன்றாய் கவனிங்கள். ரோமர் 3வது அதிகாரம் 10வது வசனத்தையும் 11வது வசனத்தையும் வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். மனிதனை தேவன் பார்த்து சாட்டுகிற குற்றம் சாட்டு என்னவென்று சொன்னால், அந்தப்படியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை என்று சொல்லுகிறார். அநேக காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அதெல்லாம் வாசிக்க எனக்கு நேரம் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமான் இல்லை, நல்லவன் இல்லை என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, உணர்வுள்ளவன் இல்லை என்று சொல்லுகிறார். அடுத்ததாக அவர் சொல்லுகிறார், தேவனை தேடுகிறவன் இல்லை. நல்லவன் இல்லை என்று சொன்னால் நானும் நீங்களும் ஒத்துக்கொள்வோம். உணர்வில்லவன் இல்லை என்று சொன்னால் ஒருவேளை அதை புரிந்து கொள்வது சற்று கடினமாயிருக்கலாம். அதை கூட நான் இப்பொழுது விட்டு விடுகிறேன். ஆனால் தேவன் கடைசியாய் சொல்லுகிற குற்றச்சாட்டு என்று சொன்னால், தேவனை தேடுகிறவன் இல்லை என்று சொல்லுகிறார். இதை நம்மால் ஒத்துக்கொள்ள முடியாது. இந்த உலகத்தை நாம் பார்ப்போமானால் 90% மேலான மக்கள் தெய்வத்தை தேடுகிறவர்களாயிருக்கிறார்கள். கோயில்களுக்கு போகிறவர்களாயிருக்கிறார்கள், ஆலயத்துக்கு போகிறவர்களாயிருக்கிறார்கள், மசூதிக்கு போகிறவர்களாயிருக்கிறார்கள், தெய்வத்தை தொழுது கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். புனித தலங்களை நாடி பெரும் கூட்டம் இன்றைக்கு போய்கொண்டே இருக்கிறது.
கோயில்களிலே கூட்டங்கள் நிரம்பி வழிகிறது, விழாக்கள் ஏராளமாய் நடைபெறுகிறது. மனிதன் தெய்வத்தை தேடி ஓடி ஓடி அதற்காக ஏராளமான பணத்தையும் நேரத்தையும் செலவு செய்கிறவனாயிருக்கிறானே. ஆனால் தெய்வன் மனிதனை பார்த்து சொல்லுகிறார், தெய்வனை தேடுகிறவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி. ஏன் அப்படி சொல்லுகிறார்? நிச்சயமாய் தெய்வன் தவறாய் சொல்ல போகிறதில்லை, பொய் சொல்ல போகிறதும் இல்லை. தெய்வம் சொல்லுவாரானால் அது நிச்சயம் உண்மையாக தான் இருக்கும். தேவன் ஏன் அப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், மனிதன் கோயிலுக்கு போனாலும், தெய்வத்தை கும்பிட போனாலும், திருவிழாக்களுக்கு போனாலும், புனித தலங்களுக்கு போனாலும் மனிதன் தனக்காகவே போகிறான். தெய்வத்தினிடத்திலிருந்து என்ன கிடைக்கும் என்பதை போகிறான். எதுக்கையா இந்த தெய்வத்தை நீ கும்பிடுகிறாய் என்று சொன்னால், என் கை கால் நல்லா இருக்க வேண்டும், என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், நான் சுகமாய் இருக்க வேண்டும், எனக்கு இந்த செல்வம் வேண்டும், என் பிள்ளைகள் நன்றாய் படிக்க வேண்டும் என்று சொல்லி தெய்வத்தினிடத்திலிருந்து என்ன கிடைக்கும் என்பதற்காக தான் தெய்வத்தை தேடுகிறான். ஆனால் தன்னை படைத்த தெய்வத்தை அவன் தேடவில்லை. இந்த ரெண்டுக்கு வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினிடத்திலிருந்து என்ன கிடைக்கும் என்று சொல்லி தெய்வத்தை தேடுகிறான் மனிதன். ஆனால் தெய்வன் சொல்லுகிறார், நான் எல்லாவற்றையும் உனக்கு கொடுப்பேன், எல்லாவற்றையும் உனக்காக நான் படைத்து வைத்திருக்கிறேன், நீ என்னை தேட மாட்டேன் என்கிறாய் என்று சொல்லுகிறார். புரியும் என்று நினைக்கிறேன் உங்களுக்கு. தெய்வத்தை நாம் தேடுகிறோமா? அதுதான் உண்மையான ஒரு காரியம். நானும் நீங்களும் புரிந்து கொள்வதற்காக ஒரு காரியத்தை சொல்கிறேன். ஒரு தகப்பனுக்கும் தாய்க்கும் ஏராளமான சொத்துக்கள் இருக்குமானால், பிள்ளைகள் சொத்துக்காக பெற்றோரை நாடி வருவார்களானால் பெற்றோருக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. ஆனால் சொத்துக்கு பதிலாக பெற்றோரை தேடி வருவார்களானால், தகப்பனையும் தாயையும் அவர்கள் நேசிப்பார்களானால் அதுதான் சந்தோஷத்தை கொடுக்கும். அதை தான் தேவன் இங்கே சொல்லுகிறார். என்னிடத்திலிருந்து என்ன கிடைக்கும் என்பதற்காக மனிதனிடத்தில் ஓடி வருகிறான், ஆனால் என்னையோ அவன் தேட மாட்டேன் என்கிறான் என்று சொல்கிறார். பிரசங்கி என்ற புஸ்தகத்திலே ஆண்டவர் மனிதனை பார்த்து சொல்லும் பொழுது, வாலிபனை பார்த்து சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், வாலிபனே, உன் வாலிப பிராயத்திலே உன்னை உன் சிருஷ்டிகரை நினை என்று சொல்கிறார். உன்னை படைத்தவரை நினை என்று சொல்கிறார். படைத்தவரை நினைக்கிறோமா என்பதை நான் யோசித்து பார்க்க வேண்டும். தெய்வத்தை தேடுவது என்றால் என்ன என்பதை அடுத்ததாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வருவது, கோயிலுக்கு போய் ஒரு காணிக்கை போட்டு வருவது, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எல்லாரும் அதை தான் செய்கிறார்கள். ஏதோ சில சடங்காச்சாரங்களை நிறைவேற்றுவது, அதுதானா தெய்வத்தை தேடுவது என்றால் இல்லை. தெய்வத்தை தேடுவது என்று சொன்னால் முதலாவது காரியம், உங்களையும் என்னையும் படைத்தவர் யார் என்பதை அடையாளம் காண வேண்டும். அதான் முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய நாட்டை பொறுத்தவரையிலே 30 முக்கோடி தெய்வங்கள் இருக்கிறது. எந்த தெய்வம் என்னையும் உங்களையும் படைத்தது? எந்த தெய்வம் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்தது? அதை நானும் நீங்களும் அறிய வேண்டும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பின்னணியிலே தான் நானும் நீங்களும் வளர்க்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஆம், இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் ஒருவர் தான். அவர் யார் என்பதை மனிதன் அறிய வேண்டும். முதலாவது காரியம் இது மிக முக்கியமான, நம்மை படைத்தவர் யார் என்பதை அறிய வேண்டும். சில பிள்ளைகள் பெற்றோரை அறியாதவர்களாக இருப்பார்கள், வேறொருவரால் எடுத்து வளர்க்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தத்தெடுக்கப்பட்டபடியினாலே உண்மையாகவே அவர்களை பெற்றவர்கள் யார் என்பதை அறியாதிருப்பார்கள். அநேக பிள்ளைகள் வாலிபர்களாக மாறும் பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு ஏக்கம் வரும். இப்பொழுது என்னை கவனித்து வருகிறவர்கள் என்னை பெற்றவர்கள் அல்ல, என்னை பெற்றவர்கள் யாராயிருக்க முடியும் என்று சொல்லி தேட ஆரம்பிப்பார்கள். அது இயற்கையான ஒரு காரியம் இல்லையா? இந்த உலகத்திலே நான் யாரை வேண்டுமானாலும் அம்மா என்று சொல்லலாம். ஆனால் என்னை பெற்ற தாய் என்பது அது வேறே. அதே போல என்னை உண்டாக்கின தெய்வம் யார், என்னை படைத்த தெய்வம் யார் என்பதை நான் அறிய வேண்டும். அதை தான் பிரசங்கி என்ற புஸ்தகத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், வாலிபனே, உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை, உன்னை படைத்தவரை நினை, தேடு அவரை, அவரை அறிந்து கொள். யார் உன்னை படைத்தது என்பதை முதலாவது நீ கண்டுபிடி, தேடி கண்டுபிடி என்று சொல்லுகிறார். இரண்டாவது காரியம், என்னை படைத்தவரின் விருப்பத்தை நான் அறிவது. எதற்காக என்னை படைத்தார், என்ன நோக்கத்துக்காக என்னை படைத்தார், என்னை படைத்ததினால எதை செய்ய விரும்பினார் என்பதை அறிய வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் நம்முடைய பிள்ளைகளை பெற்றெடுக்கும் பொழுது கூட அவர்களை குறித்துதான சில ஆசைகள் நமக்கு உண்டு. இதற்காக தான் நான் அவர்களை பெற்றெடுத்தேன் என்று சொல்வார்கள். அவர்கள் அதை பிள்ளைகள் செய்யாமல் போகும் பொழுது சற்று கடினமாயிருக்கும் பெற்றோருக்கு. தெய்வம் என்னையும் உங்களையும் படைத்த பொழுது ஒரு நோக்கத்திற்காக நம்மை படைத்தார் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறதாக இருக்கு. நம்மை ஒரு நோக்கத்திற்காக படைத்த தெய்வம். அப்படியானா என்னை எதற்காக படைத்தார் என்பதை அறிய வேண்டும். முதலாவதாக நான் சொன்னேன், என்னை யார் படைத்தது, என்னுடைய தெய்வம் யார் என்பதை நான் அறிய வேண்டும். இரண்டாவதாக என்னை எதற்காக படைத்தார் என்பதை நான் அறிய வேண்டும். தெய்வத்தை அறிந்தால்தான் இரண்டாவது காரியம் சாத்தியமாய் மாறுகிறது. பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக யார் நம்மை படைத்தது என்று சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, எதற்காக தேவன் மனிதனை படைத்தார் என்பதையும் இந்த பூமியிலே இந்த தேவனுடைய வார்த்தையிலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
உங்கள் வாழ்க்கையிலே அது தெரியுமா? உங்களை படைத்தவரை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? நீங்கள் எதற்காக இந்த பூமியிலே படைக்கப்பட்டீர்கள் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? இந்த பூமியிலே அவருடைய சுத்தத்தை செய்ய அவர் நம்மை படைத்திருக்கிறார். மூன்றாவது காரியம், அவருடைய நோக்கத்தை அறிந்த பின்பு அந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக இந்த பூமியிலே வாழ வேண்டும். எதற்காக அவர் என்னை படைத்தாரோ அந்த நோக்கத்தை நான் பூமியிலே செய்து முடிக்க வேண்டும். அதுதாங்க உண்மையான வாழ்க்கையின் அர்த்தமாக இருக்கிறது. யார் என்னை படைத்தது, எதற்காக நான் படைக்கப்பட்டேன், அதை நான் இந்த பூமியிலே நான் செய்து முடிக்க வேண்டும். இதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. நன்றாய் கவனியுங்கள், இதில் தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது. ஒரு பிள்ளை இப்படியாக சொன்னான், என் பெற்றோர் என்னை மிகவும் கஷ்டத்திலே படிக்க வைத்தார்கள். அவர்களுக்கு நான் சம்பாதித்து கொடுப்பதற்கு முன்பதாக என் பெற்றோரை நான் சந்தோஷப்படுத்த வேண்டுமானால் அவர்கள் என்னை செலவு செய்து படிக்க வைக்கிறார்களே, அவர்களுக்கு நான் நன்றாய் படித்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னான். விளங்கும் என்று சொன்னான் நினைக்கிறேன். அதே போல என்னை படைத்த தெய்வன் எதற்காக என்னை படைத்தாரோ அதை அறிந்து அதை நான் நிறைவேற்றும் பொழுதுதான் என்னை படைத்தவரும் சந்தோஷப்படுகிறார், நானும் சந்தோஷப்பட முடியும். அதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. பொருளிலே மகிழ்ச்சி இல்லை, அசுத்தமான பழக்க வழக்கத்திலே மகிழ்ச்சி இல்லை, தவறான உறவுகளிலே மகிழ்ச்சி இல்லை. அநேக நேரத்திலே பொருளினாலே மனிதன் அழிந்து போகிறான், தவறான உறவுகளினாலே அவமானப்பட்டு சீரழிந்து போகிறான். ஆனால் தெய்வத்தை நாம் அறியும் பொழுது அதுதான் அற்புதமான ஒரு காரியம். ஆனால் இன்றைக்கு மனிதன் தெய்வத்தை தேடுகிறான், ஓடுகிறான், அநேக சடங்காச்சாரங்களை நிறைவேற்றுகிறான், அவன் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இல்லை. காரணம் என்ன தெரியுமா? பரிசுத்த வேதாகமம் ஒரு காரியத்தை அழகாய் சொல்கிறது. ஏசாயா 59வது அதிகாரம் 2வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். கவனியுங்கள். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று சொல்லப்பட்டது. மறுபடியும் வாசிக்கிறேன், நன்றாய் கவனியுங்கள். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதன் தெய்வத்தை அறிய முடியாததற்கும் அவர் படைத்த நோக்கத்தை அறிய முடியாததற்கும் நோக்கத்தின்படி வாழ முடியாததற்கும் காரணம் என்னவென்று சொன்னால் மனிதனுடைய பாவம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தெய்வத்துக்கு விரோதமாய் செய்த பாவத்தினாலே மனிதன் தெய்வத்தை அறிய முடியாதவனாயிருக்கிறான். தெய்வத்தோடு கூட உறவு ஏற்படுத்த முடியாதவனாயிருக்கிறான். தெய்வத்தின் நோக்கத்தை அறிய முடியாதவனாக இருக்கிறான். பிரியமானவர்களே, இதற்காக தான் தெய்வமே மனிதனாய் இந்த உலகத்திலே வந்தார்னு சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுது. மனிதனுக்கும் தெய்வத்துக்கும் இடையிலே மனிதனுடைய பாவம் சுவர் போல் நிற்கிறது. தெய்வத்தோடு கூட மனிதன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. தெய்வத்தின் நோக்கத்தை அறிய முடியவில்லை. அதற்காக தான் தெய்வன் அந்த பாவத்தை தொலைக்கும்படியாக இந்த பூமியிலே வந்தார். இந்த பாவம் தொலைக்கப்படும் பொழுது மறுபடியுமாக தேவனோடு கூட நமக்கு உறவு ஏற்படுகிறது. அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார். நம்முடைய பாவங்கள் முதலாவதாக ஒத்துக்கொள்ளப்பட வேண்டும். நம்மிடத்திலே பாவம் இருக்கிறது தெரியுமா? அநேகராலே அதை ஒத்துக்கொள்ள முடியவில்லை. பாவம் உண்டு என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் தெய்வத்துக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்பதை மனிதனால் ஒற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் வேதம் அதை தான் சொல்கிறது. உங்கள் பாவங்களே உங்களுக்கும் தேவனுக்கும் இடையிலே இடையூறாக அல்லது தடையாக இருக்கிறது. தொடர்பை ஏற்படுத்த முடியாமல் இருக்குன்னு சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறது. அப்படியானால் நம்முடைய பாவங்களை நாம் ஒத்துக்கொண்டு நம்முடைய பாவங்களை நம்மை படைத்த தேவனிடத்திலே அறிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்கிறது. அதற்காக தான் அவர் தம்முடைய பரிசுத்தமான ரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தினார். நாம் செய்த பாவத்தின் தண்டனையை அவர் எடுத்துக்கொண்டார். நம்முடைய பாவத்துக்கான பரிகாரத்தை அவர் செய்து முடித்தார். இன்றைக்கு நாம் நம்முடைய பாவங்களை ஒத்துக்கொள்வோமானால் நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்து அவரோடு கூட நமக்கு அற்புதமான உறவை ஏற்படுத்துகிறார். தெய்வத்தை நாம் அறிய முடியும். தெய்வத்தின் நோக்கத்தை அறிய முடியும். தெய்வத்தின் நோக்கத்தை நாம் நிறைவேற்ற முடியும். அப்பொழுதாங்க மனமகிழ்ச்சி உண்டு. வேற எதிலுமே மனமகிழ்ச்சி இல்லை. குடும்பத்திலே ஒரு மனமகிழ்ச்சி வேண்டுமானால் பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையான மகிழ்ச்சி வேண்டுமானால் நம்மை படைத்த தேவனை அறிந்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழும் பொழுது மெய்யான மகிழ்ச்சி உண்டு. அவர் படைத்த பொருளினாலே மகிழ்ச்சி இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதை குறித்து நீங்கள் அதிகமாய் அறிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். உண்மையான மகிழ்ச்சியை நீங்கள் தேடி அலைகிற ஒரு பிள்ளையாய் இருப்பீர்களானால் வழி என்ன என்பதை தெளிவாக வேதாகமம் சொல்கிறது. அதை குறித்து உங்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உண்மையான மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள உலகம் ஓடி திரிகிறது, இங்கும் அங்கும் அலைகிறது. ஆனால் உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்பதை ஆண்டவரை அறிந்து கொள்ள பரிசுத்த வேதாகமம் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. அதை அறிந்து கொள்ள கிருபை தாரும். இந்த வார்த்தைகளை கேட்ட எல்லாரையும் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எல்லாவற்றையும் மீட்பு ரட்சகருமாகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.
வாலிப வாழ்வில் இயேசுவின் நிழலில் பாவினி வந்திடுவார். பூவினில் உனக்கு நிம்மதி கண்டாயோ வந்திடுவார். பூவினில் உனக்கு நிம்மதி கண்டாயோ வந்திடுவார். நிம்மதி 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 நிம்மதி. அழகும் மறைந்திடும், பலனும் ஒடுங்கிடும், பணமெல்லாம் காலியாகும். பூவினில் உனக்கு நிம்மதி கண்டாயோ வந்திடுவார். பூவினில் உனக்கு நிம்மதி கண்டாயோ வந்திடுவார். நிம்மதி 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 நிம்மதி. உலகினில் தென்படும் பல வகை அன்பெல்லாம் இயேசுவை போல உண்டோ? பூவினில் உனக்கு நிம்மதி கண்டாயோ வந்திடுவார். பூவினில் உனக்கு நிம்மதி கண்டாயோ வந்திடுவார். நிம்மதி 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 நிம்மதி.
நம்மை உண்டாக்கின தெய்வத்தையும் அவர் நம்மை உண்டாக்கிய நோக்கத்தையும் அறிந்து கொள்ளும் போதுதான் உண்மையான மகிழ்ச்சியை அடைகிறோம் என்றும் அதற்கு நம்முடைய பாவமே தடையாயிருக்கிறது என்றும் கேட்டோம். அந்த பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார்.
உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து உண்மையான மகிழ்ச்சியை உங்களுக்கு தருவார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் உண்மையான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து கொடுக்கும் உண்மையான மகிழ்ச்சி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.